முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பஅத். இன்றைய தினம் உத்தம சஹாபாக்கள் தொடர் ஐந்து என்கின்ற பகுதியிலே இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு சஹாபியான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பரம்பரையிலே கிலாப் என்கின்ற அந்த முன்னோரினூடாக இணைகிறார்கள். அதே போல இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறக்கிறார்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆமுல் ஃபீல் என்று அறியப்பட்ட அந்த யானை வருடம். அதிலிருந்து சுமார் பத்து வருடங்களின் பிறகு மக்காவிலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். இவர்களினுடைய இஸ்லாத்திற்கு முந்தைய பெயர் அப்து அம்ர் என்றிருந்தது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் இஸ்லாற்றை ஏற்ற பிறகு அப்துர் ரஹ்மான் என்று மாத்துகிறார்கள். அதே போல இவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் சஹாபாக்களிலே மிக முக்கியமான முன்னணி வகிக்கின்ற ஆரம்ப சஹாபாக்களினுடைய பட்டியலிலே இடம்பெறுகிறார்கள். ஏனெனில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப எட்டு பேர்களில் இவரும் ஒருவராக இருக்கிறார்கள். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மொத்த சிறப்பையும் ஒரே வரியில் சொல்வதாக இருந்தால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாயினால் சுவர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட அந்த பத்து நபர்களில் இவர்களும் ஒருவர். அதே போல இஸ்லாத்திலே நிகழ்ந்த ஹிஜ்ரத்துகளிலே இவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தியோப்பியா என்கின்ற அந்த அபிசீனிய ஹிஜ்ரத்திலும் மதீனாவினுடைய மதீனாவை நோக்கி வந்த அந்த ஹிஜ்ரத்திலும் இவர்கள் கலந்திருக்கிறார்கள். அதே போல இவர்கள் ஒரு கற்பொழுக்கமுள்ள, அதிகமாக கொடைகள் வழங்கி அல்லாஹினுடைய பாதையிலே அதிகம் செலவு செய்யக்கூடிய ஒரு மனிதர். அதே போல தன்னடக்கமுள்ள, பணிவுத்தன்மை கொண்ட, உலக மோகம் அற்று வாழ்ந்த ஒரு மனிதர். தன்னிடம் வேலை புரிகின்ற, தன்னோடு இருக்கின்றவர்களோடு அவர் சேர்ந்து நடந்தாலும் கூட அவரை தனியாக அடையாளம் காண முடியாத அளவுக்கு பணிவுத்தன்மையோடு அவர் செல்லுவார். அதே போல இவர் ஒரு சிறந்த திறமை மிக்க ஒரு வியாபாரி, பொருளீட்டலினுடைய வழிகளை எல்லாம் அறிந்திருந்த ஒரு நுட்பமிக்க ஒரு மனிதர்.
இதனை பற்றி நாம் வரலாற்றிலே பார்க்கும் பொழுது எங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வந்த சஹாபாக்கள் முஹாஜிரின்களையும் மதீனாவிலே இருந்த அன்சாரி சஹாபாக்களையும் ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை பிணைக்கிறார்கள், ஏற்படுத்துகிறார்கள். அப்பொழுது இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சஅத் இப்னு ரபி அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் இந்த சகோதரத்துவத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இப்பொழுது இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொத்திலிருந்து விருப்பமானதை பங்கு போட்டு எடுத்துக்கொள்ளும்படி சொன்ன பிறகும் அவர்கள் அதற்கு விரும்பாமல் தன்னுடைய கௌரவத்தை அவர் அங்கே நிலைநிறுத்துகிறார்கள். பிறருக்கு பாரமில்லாமல் இருக்க நினைக்கிறார்கள். அதனை மறுத்துவிட்டு அவர் தனக்கு சந்தையை காட்டும்படி சொல்லி அங்கே அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொடுக்கல் வாங்கலிலே ஈடுபட்டு தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். அல்லாஹினுடைய பரக்கத்தை அதிலே அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். அதே போல இவர்கள் இவற்றோடு மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை சுருக்கி கொண்டார்களா என்றால் கிடையாது. அவர்கள் பத்ர், அதே போல பைஅத்துர் ரிதுவான், அதனையும் தாண்டி இன்னொரு என்ன யுத்தங்களிலும் அவர் இஸ்லாத்திற்காக கலந்து கொள்கிறார். இன்னும் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது, தபூக் யுத்தத்தின் பொழுது இவர் தொழுகை நடாத்த நபிகளார் பின்னால் வந்து இவருக்கு பின்னால் நின்று தொழுகையிலே கலந்து கொள்கிறார்கள். இப்படி இவர் இப்படியான பல சிறப்புகளுக்கு பாத்திரமான ஒருவர். அப்படி சிறப்புகள் இருந்த பொழுதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் இந்த ஹிலாஃபத் பொறுப்பை ஏற்கும்படி இவர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தும் அவர்கள் அதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்கிறார்கள். தனக்கு அந்த பொறுப்பு வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொள்கிறார்கள். அதே போல இவர்கள் எங்களுடைய முஃமின்களுடைய அன்னையர்களான நபி அவர்களின் மனைவிமார்களோடு மிகவுமே இரக்கத்தோடும் உபசரிப்போடும் அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அவர்களை தன்னால் முடிந்த அளவு பொருளாதார உதவி, பாதுகாப்பு என்று எல்லா விடயங்களிலும் அவர்களை கவனித்திருக்கிறார்கள். இவருக்கு மரணம் வருகின்ற அந்த சமயத்திலே அந்த காலத்திலே உயிரோடு இருந்த பத்ரில் கலந்து கொண்டிருந்த சஹாபாக்கள் நூறு பேர் கிட்டத்தட்ட இருந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஒருவருக்கு நானூறு தீனார் பொற்காசுகள் வீதம் அவர் பகிர்ந்தளிக்கிறார்கள், வசியத்து செய்கிறார்கள். அதே போல நபி அவர்களினுடைய மனைவிமார்கள் எங்களுடைய அன்னையர்களுக்கும் அவர்கள் தன்னால் முடிந்த அளவு அதிகமான சொத்துக்களை அவர்கள் வசியத் செய்துவிட்டு தான் மரணிக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹினுடைய ஏற்பாட்டின்படி ஹிஜ்ரி முப்பத்தி இரண்டிலே தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் மரணிக்கிறார்கள். இவர்களை ஹலீஃபா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடாத்தி அவர் பக்கீஇலே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். எனவேதான் இந்த சஹாபாக்களினுடைய இந்த வரலாறுகள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக, திருத்தக்கூடியதாக இருக்கின்ற இந்த மார்க்கத்திலே உறுதிப்படுத்தக்கூடியவைகளாக எம்மை மாற்ற வேண்டும். அப்படியானவர்களாக அல்லாஹ் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.